ஔவை பிராட்டியாருடைய ஆத்திச்சூடியை நாம் இன்றைக்கு கற்க இருக்கிறோம். சரியா? அப்போ முதலில் 10 ஆத்திச்சூடியை நாம் கற்போம். 1, அறம் செய்ய விரும்பு. எப்போதுமே தர்மத்தை செய்ய நீ விரும்ப வேண்டும். பாவத்தை விட்டு ஒழிக்க வேண்டும். இரண்டாவது, ஆறுவது சினம். சினம் என்றால் கோபம். கோபத்தை அடக்க வேண்டும். கோபம் கொடிது. 3, இயல்வது கரவேல். உன்னால் செய்யக்கூடியதை மறைக்காமல் செய்வாய். உன்னால் முடிந்ததை செய்வாய். 4, ஈவது விலக்கேல். ஒருவர் பிறருக்கு ஒன்றை தரும்போது அதை தடுக்கக்கூடாது. கொடுப்பதை தடுப்பது பாவம். 5, உடையது விளம்பேல். உன்னிடம் உள்ள பொருளை மற்றவர் அறியும்படி கூறாதே. உள்ளதை கூறினால் அதனால் கேடு உண்டாகும். 6, ஊக்கமது கைவிடேல். தொழில் செய்வதில் ஏற்படும் ஊக்கத்தை கைவிடக்கூடாது. ஊக்கம் குன்றினால் செயல் முடிவு பெறாது. 7, எண் எழுத்து இகழேல். கணிதத்தையும் இலக்கணத்தையும் கைவிடாதே. கணிதத்தையும் இலக்கணத்தையும் கற்க வேண்டும். 8, ஏற்பது இகழ்ச்சி. ஒருவன் மற்றொருவரிடம் போய் யாசிப்பது இகழ்ந்ததாகும். யாசிப்பது இழிவானது. 9, ஐயம் இட்டு உண். யாசிப்பவருக்கு பிச்சையிட வேண்டும். யாசிப்பவருக்கு பிச்சையை இட்டு நீ உண்பாயாக. 10, ஒப்புரவு ஒழுகு. உலகத்தின் போக்குக்கு ஏற்றபடி நடக்க வேண்டும். உயர்ந்தோருக்கு ஏற்றவாறு நடக்க வேண்டும். உயர்ந்தோருக்கு ஏற்றவாறு நடக்க வேண்டும். அன்பிற்குரிய நண்பர்களே, இன்றைக்கு முதல் 10 ஆத்திச்சூடியை நாம் பார்த்தோம். நாளை மீண்டும் அடுத்த 10 ஆத்திச்சூடியை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஆரோக்கிய ஜோஸ். தயவுசெய்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை நீங்கள் அழுத்துங்க. சரியா? பாய்.